அரசியலுக்குன்னு வந்துட்டா விமர்சனங்களை தாங்குற சக்தி வளர்த்துக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அந்த விமர்சனங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு நாகரிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறவங்களுக்கே ஒரு தெளிவு இருக்கணும். அப்படி தெளிவில்லாதவங்க அவங்க அரசியல்வாதிங்க கிடையாது, அவங்க வந்துட்டு தற்குறிங்க, தற்குறி ஜந்துங்க. அப்பேற்பட்ட ஜந்துங்க தான் 2 நாளா ஒரு ஆடியோவை பேசி வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆடியோ 2 நாளா ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்டிங் போனதுனால அந்த ஆடியோவால இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தாய்மார்களையும் எல்லா வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற பெண்ணுங்களையும் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு ரொம்ப அநாகரிகமான செயல். உண்மையிலேயே சொல்றேன், ஒருத்தர் நம்ம மேல விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அதுக்கான அதை ஃபேஸ் பண்ற சக்தியும் தைரியமும் நம்ம கிட்ட இருக்கணும். அவங்கள வந்துட்டு கண்ட மேனிக்கு சகட்டு மேனிக்கு அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் திட்டி அந்த தப்பை பண்ணது, அந்த ஆடியோ வெளியிட்டது ஒரு கேவலமான நாய்ங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாய்ங்களுக்காக அவங்க வீட்டு பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்கள வந்துட்டு சகட்டு மேனிக்கும் கழுவி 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 ஊத்திட்டு இருக்காங்க. 2 நாளா சோசியல் மீடியா வந்து நாரி போய் கிடக்குது. என்ன மேட்ரு அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்கள் வந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. இப்போ அந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவர் மேல வந்துட்டு முட்டை வீசுறதா பிளான் பண்றாங்க ஒரு குரூப். அது யாருன்னா ரஜினி சாரோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையாவே ரஜினி சாரை ஃபாலோ பண்றவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனா சில தற்கொலை நாயங்க இருக்கிறாங்க. இவனுங்க வந்துட்டு உண்மையை ரஜினி சாரை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, உண்மையிலேயே நல்ல விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டானுங்க, தப்பான விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாய்ங்க தான் இந்த விஷயத்த பேசியிருக்கிறானுங்க. என்னன்னா, இவனுங்க வந்துட்டு அந்த மார்ச் 1ஆம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணுவாங்களாம். குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அந்த குரூப்ல உண்டியல் காசு ₹1 ₹2 போட்டு வச்சு அதில் சேர்த்து வச்சு எல்லாம் ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணி அந்த காசை கொண்டு போயிட்டு முட்டை கடையில் கொடுத்துட்டு முட்டை வாங்கின்னு வந்து ஒரு 40 லோடு முட்டை வாங்கின்னு வந்து தளபதி விஜய் அவர்கள் மேலே வந்துட்டு அடிக்க போறாங்களாம். ஒரு முட்டை, அவனுங்க பேசுறத பாருங்க, ஒரு முட்டை கூட ஒருத்தனால ஸ்பான்சர் பண்ணி வாங்கிட்டு வந்து முட்டை அடிக்க முடியாம அதுக்கே கான்ட்ரிபியூஷன் பண்ணி நீ முட்டை அடிக்கிறன்னா நீ எவ்வளோ பெரிய கேவலமான ஈத்தர நாயா இருக்குவ. உண்மையிலேயே அமைதியா போயிட்டு இருக்கிற இந்த ரசிகர் பிரச்சனையில ரஜினி சாருக்கும் விஜய் சாருக்கும் ஒரு உரசல் இருந்தது. அதை வந்துட்டு மேடையிலேயே விஜய் சார் வந்து அதை தீர்த்து வச்சார். அதாவது சூப்பர் ஸ்டார்னா அவர் மட்டும்தான், தளபதினா அது நான் தான், எம்ஜிஆருக்கு ஒரு பட்டம் இருக்கு, கேப்டனுக்கு ஒரு பட்டம், இது இப்படி எல்லாருக்கும் ஒரு பட்டம் இருக்கு, அது அவங்க மட்டும்தான், இன்னொருத்தருக்கு வேற பட்டம் தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி அவரை அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாரு. சரி, அது அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. இந்த நாய்ங்க என்ன பண்றானுங்கன்னா அதை திரும்பி தூண்டி விட்டு இதை எரிய வச்சு எண்ணெயை ஊற்றி ஊற்றி எரிய வச்சு பெருசாக்குறானுங்க. இப்போ இவனுங்க அந்த ஆடியோ வெளியிட்டதுனால அவங்கள மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலியை சகட்டு மேட்டிக்கா கண்ட மேட்டி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சப்போர்ட் போல. உண்மையிலேயே அது மிக தவறு. ஒருத்தன் தப்பு செய்யறான்னா அவனை தான் நம்ம பேசணுமே தவிர அவங்க குடும்பத்தையும் அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களையும் இழுக்கிறது மிக கேவலமான விஷயம். அதே மாதிரி இப்போ இவனுங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
முட்டை அடிக்கிற அளவுக்கு விஜய் அவர்கள் செஞ்ச தவறு என்ன? விஜய் அவர்கள் செஞ்ச பாவம் என்ன? கடந்த காலங்களில் ஒரு எம்எல்ஏவா இருந்து ஊரை கொள்ளையடிச்சாரா? இல்லை ஒரு எம்பியா இருந்துட்டு மணல் அள்ளி வித்தாரா? இல்லை ஏதோ ஒரு வார்டு மெம்பராச்சும் இருந்து அந்த ஊரில் ஏதாச்சும் எதுவும் செய்யாமல் துரோகம் பண்ணிட்டாரா? இல்லை 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லி டாக்ஸ் கட்டாமல் ஏமாத்திட்டு டாக்ஸுக்காக கோர்ட்டில் போய் நின்னாரா? அவரோட காருக்கு ஒரு டாக்ஸ் ஃப்ரீ பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து வச்சு அந்த நியாயத்துக்காக கோர்ட்டுக்கு போய் நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க அவர் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத இருக்கும்போது அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்தினால நீங்க அவர் மேல முட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வன்மத்தை பரப்புறது, வன்ம குடோன்களா மாறுறது, இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். சரி, ஒருவேளை நீ முட்டை அடிச்சிட்டப்பா, நீ முட்டை அடிச்சிட்ட, முட்டை அடிச்சிட்டு நீ நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? தமிழ்நாட்டில் வாழ்ந்துட முடியுமா? விஜய் அவர்கள் ரொம்ப சாதுவான ஆள், சரிங்களா? ஆனா அவங்க ரசிகர்களும் அவரை பின்பற்றவங்களும் அதே மாதிரி இருப்பாங்களா? நீங்க இந்த ஆடியோ வெளியிட்டதுக்கே இப்படி சோசியல் மீடியா நாரி போய் கிடக்குது அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, முட்டை அடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டை கலவரக்காடா மாத்தணும். முருகர் கோயிலை கையில எடுத்தானுங்க, திருப்பரங்குன்றத்தை கையில எடுத்தானுங்க. ஆனா அதுல பருப்பே வேகல, வேகாது. அது தமிழ்நாடு, பருப்பு வேகாது. நீ என்ன கொட்டை, உன் கொட்டையே இங்க வேகாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உன்னால மத கலவரம் செய்ய முடியாது, இந்த மாதிரி நடிகர்கள் கலவரத்தை செய்ய முடியாது. அங்கங்க சின்ன சின்னதாக அடிச்சுக்குவானுங்களே தவிர நீங்க நினைக்கிற அந்த கலவரம் இங்க வரவே வராது. நீ முட்டை அடிக்கணும்னு நினைச்சேன்னா நீ மொட்டை அடிச்சுன்னு போயிடுவ. அந்த மாதிரி சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. உண்மையிலேயே உனக்கு ஒரு 4 ஜால்ரா அடிக்கிற 4 சங்கிங்க வேணும்னா உனக்கு இன்னைக்கு ஜால்ரா அடிச்சுன்னு இருக்கலாம். ஆனா நாளைக்கு நீ அந்த இடத்துல வாழ்ந்துட முடியுமான்றதையும் யோசிச்சுக்கோ. இன்னொன்னு என்னன்னா, அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. நமக்கு ஒரு சில விமர்சனம் இருக்கு அவர் மேல, விஜய் அவர்கள் மேல விமர்சனம் இல்லாம இல்லை, இருக்கத்தான் செய்யுது. பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்னு சொல்றாரு. பெரியாரை ஒருத்தன் கேவலமா பேசுறான், கண்டவன் போனவன் வர்றவெல்லாம் பெரியாரை கேவலமா பேசுறான். அவனெல்லாம் ஒண்ணுமே பதில் பேசாம சைலண்டா இருக்கிறாரு. டீசென்ட் அப்ரோச்னா இது வந்து டீசென்ட் அப்ரோச் கணக்குல வராது. உண்மையிலே தங்களோட கொள்கை தலைவருக்கு ஒரு அவமதிப்பு வருதுன்னா அதை வந்துட்டு நீங்க உண்மையிலேயே பேசி ஆகணும், கேள்வி கேட்டாகணும். அப்படிதான் நம்ம வந்து அணுகணும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு எதுவுமே பேச மாட்டேன், நான் டீசென்ட் அப்ரோச், நான் வந்துட்டு என் பாட்டில் என் வேலையை பார்ப்பேன் அப்படின்றது சரியான அப்ரோச்சே இருக்காது. டீசென்ட் அப்ரோச்சானும் இருக்காது, சரியான அப்ரோச்சாவும் இருக்காது. பெரியார ஒருத்தன் தொட்டான்னா எனக்கு கோபம் வரும், ஏன்னா என் கொள்கை தலைவர் அவர் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வாச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்றவங்களும் அதை அப்படியே கையில பிடிச்சிக்குவாங்க. அதனாலதான் நம்மளாம் சந்தோஷப்பட்டோம், பெரியாரை கையில எடுத்திருக்காரு, இனிமே ஓரளவுக்கு பெரியாரிசம் வந்துட்டு அழியாம வாழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தது. சரி, இவர் எதுவுமே வாயை திறக்கலன்றதுனால நமக்கும் ஒரு ஓகே சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சைலண்ட் ஆயிட்டோம்.
விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதுனால. ஆனால் இப்படிப்பட்ட நீங்கள் முட்டை அடிக்கிறேன் கொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு எவன் வந்தாலும் உண்மையிலேயே சொல்கிறேன், வாழ்க்கை அழிஞ்சு போகும். தயவு செஞ்சு இதை யாரும் வந்துட்டு அந்த மாதிரி தற்கொலை நாயங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி தற்கொலை நாயங்களை பின்தொடராதீங்க, சும்மாவும் விடாதீங்க. காவல்துறைக்கு இந்த நியூஸ் எப்படியாச்சும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் காவல்துறை இதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உண்மையாக உறக்க சொல்லிக்கிறேன், விஜய் அவர்களை முட்டையால் அடிக்கிறதுனாலையோ, சோஷியல் மீடியாவில் கண்ட மேனிக்கு வந்துட்டு கண்ட கண்டமாக நீங்கள் வந்துட்டு திட்டிக்கிறதுனாலையோ, இல்லை நீங்கள் வந்துட்டு இப்படி உன் ஹீரோ தான் பெருசு என் ஹீரோ தான் பெருசுன்னு திட்டிக்கிறதுனாலையோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. விஜய் அவர்களுக்கோ ரஜினி அவர்களுக்கோ எந்த லாபமும் கிடையாது, எந்த நஷ்டமும் கிடையாது. நாளைக்கே ரெண்டு பேரும் ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆச்சரியப்படுறதுக்கும் அதில் ஒன்றுமே கிடையாது. அப்படிதான் வந்துட்டு இன்னைக்கு அரசியலும் இன்னைக்கு சினிமாவும் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் தான் தற்குறி நாயங்க அடிச்சுக்கிட்டு சாக போறீங்க அப்படின்றது உண்மை.